கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 12 வருஷமா பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவின் ஆடையை தொட்டா தன் பெரும்பாடு நீங்கும் என்று நினைத்து இயேசுவின் ஆடையின் ஓரத்தை தொட்டாள். உடனே இயேசுவுக்குள் ஒரு வல்லமை புறப்பட்டு, யார் என் ஆடையின் ஓரத்தை தொட்டது என்றார். உடனே அந்த ஸ்திரீ, உங்க ஆடையை தொட்டது நான் தான், என் பெரும்பாடு நீங்கும் என்று நினைத்து உங்க ஆடையின் ஓரத்தை தொட்டேன் என்றாள். அதற்கு இயேசு அவளை பார்த்து என்ன சொன்னாரு தெரியுமா? மார்க்கு 5:34, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். அவரின் ஆடையை தொட்ட ஸ்திரியின் 12 வருஷ நிந்தையை கர்த்தர் மாற்றி போட்டார் இல்லையா? அதுபோல இன்றைக்கு அனுதினம் அவர் பாதத்தை பிடிக்கிற தொடுகிற உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா நிந்தையும் வேதனையும் கர்த்தர் மாற்றி போடுவார். உங்களுக்கு நல்ல ஒரு சமாதானத்தை கொடுத்து உங்களை ஆசிர்வதிப்பார். சுகத்தையும் பலத்தையும் தந்து நடத்துவார். சமாதானத்தோடு இருங்க. ஆமீன்.